செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
சவால் விட்ட சீமான், சாவுமணி அடித்த காவல்துறையினர், வழக்கில் திடீர் திருப்பம். சீமான் விட்ட சவால் என்ன என்று உங்களுக்கு தெரியும். நான் வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் ஆஜராக மாட்டேன், என்ன பண்ணுவேன்?
நான் இங்க தானே இருப்பேன். இப்ப என்ன அவசரம்னு சொல்லு. அவசர அவசரமா நீ வந்தது வர முடியாது, என்ன பண்ணுவேன்? பண்ணிக்க.
இவரு சட்டத்தை மதிக்க மாட்டாராம், சட்டத்துக்கு கட்டுப்பட மாட்டாராம். காவல்துறை அழைத்து வாயா உங்ககிட்ட விளக்கம் கேட்கணும், விஜயலட்சுமி அவர்கள் ஏகப்பட்ட விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க, வாயா அப்படின்னு கூப்பிடும் போது நான் போக மாட்டேன், எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லுவாராம். வேலை இருக்குது ஓகே தான். ஒரு முறை அழைப்பாணை விடுக்கிறாங்க, அதுக்கு வழக்கறிஞர்கள் போயிட்டு விளக்கம் அளிக்கிறாங்க. வழக்கறிஞர் அளித்த விளக்கத்தை காவல் நிலையமானது ஏற்றுக்கொள்ள மறுக்குது. மீண்டும் ஒரு அழைப்பாணை விடுக்கிறாங்க. சோ மிக முக்கியமான தருணமா இருப்பதனால தானே காவல்துறையினர் சீமானை அழைக்கின்றார்கள். என்னன்னு தான் போய் கேட்டு வர்றது. அப்படியாப்பட்ட குடிமுழுகி போகின்ற வேலை என்ன இருக்கிறது? அதனால சீமான் நான் வரமாட்டேன் என்று நீ என்னன்னா பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டதுனால காவல்துறையானது அடுத்த கட்டத்துல இறங்கி சீமானை அழிக்கின்ற வேலையில தீவிரமா செயல்பட்டு இருக்காங்க. உண்மையாகவே சீமான் அழிக்க போறாங்களான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக சீமானை அழிக்க போறாங்க. வழக்கில் என்ன திடீர் திருப்பம் அப்படின்னு பார்க்கும்போது சீமானுக்காக காவல்துறையிடம் வம்பிழுத்த காவலாளியா இருந்தாலும் சரி, ஒட்டப்பட்ட அந்த சம்மனை கிழித்த உதவியாளராக இருந்தாலும் சரி, கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு மார்ச் பதிமூணாம் தேதி வரைக்கும் சிறையில வைக்கும்படி உத்தரவிட்டிருக்கின்றார்கள் நீதியரசர். ஆனா இதுல என்ன ஒரு பெரிய திடீர் திருப்பம் அப்படின்னு கேட்பீங்க. காவலாளியா இருந்தார் இல்லையா, துப்பாக்கி வச்சுக்கிட்டு முன்னாள் ராணுவ வீரர், அவரு தப்பு பண்ணல. வீட்டுக்குள்ள யாரோ வராங்க, யார் என்னன்னு கேட்க தான் செய்வாங்க. அதனால காவல்துறையினர் திடீரென போயிட்டு அந்த காவலாளியை மடக்கி பிடிப்பதும், அதுலயும் மிகப்பெரிய குற்றவாளி மாதிரி ஒரு மூன்று காவல்துறையினர் ஒன்று சேர்ந்து கொண்டு தர தரன இழுத்துக்கிட்டு போயிட்டு வண்டியில ஏத்துவதும், நீ நாடாரா நாடாரா என்று கேட்பதும் நிச்சயமாக காவல்துறையினுடைய அத்துமீறல் என்று தான் சொல்லணும். ஏம்பா சம்மனை கிழிச்சாங்களே அப்படின்னு சொல்லும் போது சம்மனை என்ன ஒட்டுனது அப்படியே வச்சிருப்பாங்களே என்ன? ஒன்னு கிழிச்சி எடுத்துன்னு போயிட்டு வீட்டில் இருக்கிட்டே காட்டுவாங்க. இரண்டாவது தகவல் தெரிஞ்சாச்சு, அந்த சம்மனை என் கதவுல இருக்கணும், அதனால கிழிக்க தான் செய்வாங்க. இல்லப்பா ஒட்டப்பட்ட சம்மனை அப்படியே கோர்ட்டுக்கு எடுத்துன்னு வரணும் அப்படின்னு உத்தரவு இருக்கேன்னா, இல்ல ஒட்டப்பட்ட சம்மனை கிழிக்க கூடாதுன்னா சட்டம் இருக்கேன்னா, சம்மன் ஒட்டியாச்சு, விவரம் தெரிஞ்சாச்சு, அப்புறம் கிழிக்க தான் செய்வாங்க. சம்மன் ஒட்டினாவே வந்து அந்த வீட்டுல இருக்கிறவங்க அது ஒரு அவமரியாதையா நினைப்பாங்க.
அதனால ஒட்டப்பட்ட சம்மனை கிழிப்பது அந்த வீட்டு வாடிக்கை. எந்த வீட்டில் ஒட்டினாங்களோ அந்த வீட்டு வாடிக்கை. அப்படிதான் சீமானுடைய மனைவியும், ஏப்பா விஷயம் தெரிஞ்சு போச்சு, நம்ம வீட்டில் இருந்தோம், நம்ம கிட்ட கொடுத்துருக்கணும் சம்மனை, நம்மளை கூப்பிட்டும் கேட்கல, அவங்களே வந்தாங்க, சம்மனை ஒட்டினாங்க, அதனால விஷயம் தெரிஞ்சு போச்சு, கீச்சு போட்டிருப்பா, அது ஏன் கதவுல அசிங்கமா இருக்கிறது அப்படின்னு சொல்லிவிட்டு சீமானுடைய மனைவி சொல்ல, அதை உதவியாளர் கிழிக்க, பிறகு காவல்துறை அதை வந்து விசாரிக்க, யார் என்னன்னு கேட்க, அந்த காவலாளிய கையில துப்பாக்கி வச்சிருந்தாருன்னு சொல்லிவிட்டு மடக்கி பிடிச்சு அவர் ஜீப்ல ஏத்தி போய் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் அலைகழித்து கடைசியில நீலாங்கரை காவல் நிலையத்துக்கு இட்டு போயிருக்காங்க. அதோட சம்மனை கிழித்தவரையும் மீண்டும் கைது செய்து இருசக்கர வாகனத்துல அழைச்சிட்டு போயிட்டு அவங்க நீலாங்கரை காவல் நிலையத்துல வந்து பாத்தீங்கன்னா வச்சு விசாரிச்சிருக்கிறாங்க. ஆனால் நீதிமன்றத்துல கைது செய்யப்பட்ட இருவரும் என்ன விளக்கம் அளித்தாங்கன்னு கேட்டீங்கன்னா, எங்களை கைது பண்ண பதினஞ்சு நிமிஷத்துல காவல் நிலையத்தை கொண்டு போய் ஆஜர்படுத்திருக்கலாம், ஆனா ஒரு மணி நேரம் சுத்த விட்டாங்க, ஒரு குறிப்பிட்ட இடத்துல வச்சு எங்களை அடிச்சாங்க, முட்டி கை கால்லாம் பாருங்க இரும்பு ராடால் அடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துல தனக்கு ஏற்பட்ட காயங்களை அந்த காவலாளி வந்து பாத்தீங்கன்னா காட்டியிருக்கின்றார். அந்த காவலாளி துப்பாக்கியை காட்டி மிரட்டினாராம். அதனால கொலை மிரட்டல் விட்டார் என்று ஒரு வழக்கு பதியப்பட்டிருக்குது. பொது வெளியில ஆபாசமா பேசினாரு அப்படி ஒரு வழக்கு. இரண்டாவது, அரசு ஊழியர் வேலை செய்வதை தடுத்தாரு, இப்படி கடமையை செய்ய தடுத்ததுனால அதில் ஒரு வழக்கு. அதையெல்லாம் தாண்டி அவர் கையில வந்து துப்பாக்கி வச்சிருந்தார். அந்த துப்பாக்கியை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்ற விதி தெரிந்தும் விதி மீறி நடந்து கொண்டதால் அதுக்கு ஒரு வழக்கு. சோ இப்படி அந்த காவலாளி மீதும் அந்த உதவியாளர் மீதும் ஐந்து வழக்குகள் பதியப்பட்டிருக்குது. அந்த ஐந்து வழக்குல ரெண்டு வழக்கு ஜாமீன்ல வர முடியாத அளவுக்கு வழக்கு. சீமான் மீது இருக்கக்கூடிய கோபமானது காவல்துறையினர் வந்து அந்த காவலாளி மீது காட்டி போட்டாங்க. அதனால இந்த வழக்குல காவலாளி தண்டிக்கப்பட்டதும் சிறையில் அடைக்கப்பட்டதும் இந்த வழக்கினுடைய திடீர் திருப்பங்கள். சீமானுக்கு அரங்கேற வேண்டியதெல்லாம் காவல்துறையினர் வந்து பாத்தீங்கன்னா காவலாளிக்கு அரங்கேற்றி இருக்கின்றார்கள். எனக்கு வருத்தமாக இருக்கிறது. நாட்டுக்காக உழைத்தார் அந்த காவலாளி, நேர்மையாகவும் இருக்கிறாரு, காவல்துறையை மிரட்டவும் இல்லை, ரெண்டாவது துப்பாக்கி காட்டி கொன்னுடுவனும் சொல்லல. அதோட கைது செய்து அழைத்து கொண்டு போகின்ற போது கொஞ்சம் நாகரிகமாக அழைச்சிட்டு போகலாம், எந்த ஒரு விதிமுறையும் கடைபிடிக்கவே இல்லை. அவங்க ஒன்றும் கஞ்சா வழக்கில் கைது செய்யப்படலை, கொலை வழக்கில் கைது செய்யப்படலை, கற்பழிப்பு வழக்கில் அவங்கள கைது செய்யப்படலை. ஸோ கடமையை தடுத்தார்கள் என்றால் நீங்கள் அவங்கள எப்படி கைது செய்யணுமோ அப்படி கைது செய்ய வேண்டும். ஆனால் காவல்துறை அந்த காவலாளியை பேசின விதமாக இருந்தாலும் சரி, சாதியை கேட்ட விஷயமா இருந்தாலும் சரி, நமக்கு துளி கூட ஏற்புடையது கிடையாது. இந்த விஷயங்களை எல்லாம் நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர்கள் போயிட்டு நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நீதியரசரை பொறுத்த வரைக்கும் காவல்துறையினர் என்ன வழக்கை போட்டிருக்காங்களோ, அவங்க என்ன ஆதாரம் கொடுத்துருக்காங்களோ அந்த ஆதாரத்தின் அடிப்படையில் நான் ரிமாண்டு தான் பண்ண முடியும். ஆனால் இந்த வழக்கு தொடர்பான ஆதாரங்களையும் வீடியோக்களையும் நீங்கள் கொடுத்தா கூட என்னால் பார்க்க முடியாது.
நீங்க இந்த வழக்கு எப்போது விசாரணைக்கு வருதோ அப்ப வந்து நீங்க எல்லாவற்றையும் கொடுங்க, அதனால இப்ப நான் ரிமாண்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிவிட்டு பதினைந்து நாள் ரிமாண்ட்ல வச்சிருக்கிறாங்க. அந்த ஓய்வு பெற்ற ராணுவ வீரனுடைய மனைவி வந்து எங்க கணவர் எந்த அளவுக்கு நேர்மையா நடந்துக்குவார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய நேர்மையை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. பொதுவா ராணுவத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல டிசிப்ளினை சொல்லி கொடுப்பாங்க. பகைவனே இருந்தாலும் சரி எப்ப சுடணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதுலயும் அவர் வைத்திருக்கக்கூடிய துப்பாக்கி என்பது லைசன்ஸ். ரெண்டாவது அவர் எத்தனை குண்டு வச்சிருக்கணும்னு சொன்னாங்களோ அத்தனை குண்டு தான் வச்சிருக்கிறார். அனாவசியமாக துப்பாக்கி இருப்பதனால அவர் அந்த காவலாளி இது வரைக்கும் யாரையும் மிரட்டினதா கூட வழக்கு இல்லை. அந்த அளவுக்கு அந்த காவலாளி நேர்மையா இருந்திருக்கிறாரு. நேர்மையா இருக்கிற காவலாளி எதுக்கு சீமான் வீட்டுக்கு காவலாளியா போனார்ன்ட்டு நமக்கு தெரியவே இல்லை. ஏன்னா நாருடன் சேர்ந்த பூவும் மணக்குன்னுவாங்க, ஆனா பன்னிக்குட்டியும் சேர்ந்த கன்னிக்குட்டி அது எப்படி போகணும்னு உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி தான் சீமான் போன்ற தரங்கட்ட வீட்டுல நல்ல ஒரு ராணுவ வீரர் போயிட்டு, முன்னாள் ராணுவ வீரர் போயிட்டு காவலாளியா இருந்தது அவருக்கான தண்டனை இன்னைக்கு காவல்துறை தந்திருக்கிறது. இந்த காவலாளியும் அந்த உதவியாளரும் வச்சு செய்த அந்த ஆய்வாளர் யார் என்று பார்க்கின்ற போது, ராஜீவ்காந்தி அவர்கள் வெடிகுண்டு விபத்துல மரணிக்கின்ற பொழுது இந்த ஆய்வாளருடைய தந்தையும் குருமூர்த்தி என்று நினைக்கிறேன், அவரும் இறந்து போய் விட்டாராம். ஏற்கனவே சீமான் அவர்கள் கடந்த காலங்கள்ல பேசியிருந்தாராம், டேய் நாங்க தாண்டா ராஜீவ்காந்தி அவர்களே கொன்று புதைத்தோம் அப்படின்னு சொன்னாங்களாம். சோ ராஜீவ்காந்தி இறப்புக்கு காரணமா இருந்தவங்களை விடுதலையாவதுக்கு முக்கியமான காரணம் சீமான் தான். சோ அவங்களை விடுதலை செய்யக்கூடாது என்று சொல்லிவிட்டு எதிர்மனுதாரர் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த பிரவீன்ராஜ் இருந்தார் இல்லையா ஆய்வாளர், அவங்களுடைய தாயார் தானா விடுதலை செய்யக்கூடாது என்று சொல்லிட்டு ராஜீவ்காந்தி கொலை குற்றவாளிக்கு எதிராக வாதாடினவங்க, சாட்சியம் அளிச்சவங்க. சோ சீமானால தான் தன்னுடைய தந்தையார் இறந்தாங்க அப்படின்றதுனால சீமானை வச்சு செய்யணும் என்று சொல்லிட்டு முப்பது வருஷமா காத்திருந்து சீமானுக்கு எதிராக களம் இறங்கியிருப்பதாக ஒரு தகவலும் கிடைக்கிறது. மொத்தத்துல சீமானுக்கு வர வேண்டிய எல்லா ஆபத்தையும் காவலாளியும் உதவியாளரும் ஏத்துக்கிட்டாங்க. சம்மன் ஒட்டிட்டு போக வேண்டியதுதான். திரும்பி அது என்ன ஆச்சு அப்படின்றதெல்லாம் கோர்ட்டில் இருக்கிறவங்க பாத்துக்க போறாங்க. அப்படி சீமான் அவர்கள் சம்மனுக்கு வரலன்னா அவரை கைது செய்யலாம். ஏன்னா சம்மன்லேயே வந்து பாத்தீங்கன்னா தெளிவா சொல்லிட்டோம், சம்மனை என்ன பண்ணணும், சம்மனை கண்ட பிறகு நீங்க எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு நம்ம சம்மன்லேயே எல்லாம் சொல்லிட்டோம். அப்படி சொல்லி செய்யலனா நாம சீமான் மீது நடவடிக்கை எடுத்துக்கலாம். ஆனா தேவையில்லாம அந்த வீட்டுக்கு போய் அங்க இருக்கக்கூடியவங்க கிட்ட அளப்பறை காவல்துறை பண்ணது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியல, எல்லாருமே கண்டிக்கிறாங்க. ஆனா சீமானை பொறுத்த வரைக்கும் விஜயலட்சுமி மீது தகாத முறையில பல்வேறுபட்ட வன்மங்களை கக்கி இருக்கிறான் சீமான். ஏம்பா சீமான் மீது உனக்கு என்ன அவ்வளவு வன்மம் அப்படின்னு கேட்கும்போது, சீமான் வந்து ஒரு நார்மலான பொலிட்டிஷியனே கிடையாது. அவன் அரசியல் களத்துல வளரவே கூடாது. ஏன் வளரக்கூடாதுன்னு கேக்குறீங்களா? கிறிஸ்துவர்கள் மீது காட்டுகின்ற அன்பு, இஸ்லாமியர்கள் மீது காட்டுகின்ற அன்பு, ஆனால் பிற மொழியாளர்கள் மீது அவன் அந்த அளவுக்கு காட்டுறானா? ஏயா கிறிஸ்துவர்களும் இஸ்லாமியர்களும் உன் உடன் பிறந்தவர்கள் என்றால் பிற மொழியாளர்கள் என்ன வானத்திலிருந்து குதிச்சவங்களா இல்ல ஏலியன்ஸா? அவங்க மீது மட்டும் எதற்காக வன்மம்? அதை சீமான் அவர்கள் விளக்குவாரா? அதாவது சீமானை பார்த்தீங்கன்னா இந்து மாதிரியே இருப்பார் சூப்பரா. ஆனா கோயிலுக்கெல்லாம் போவாரு. ஆனா இந்துக்கள் என்று எவனா ஒருத்தன் சொல்லிட்டானா அவன் மீது கக்குகின்ற விஷம் என்பது கொஞ்சம் நெஞ்சு இருக்காது. அப்போ இவன் சீமான் உண்மையான இந்துவா இல்ல இந்துக்களுடைய வாக்கை வாங்குறதுக்காக வேடம் அணிந்திருக்கின்றானா? அதனாலதான் சீமான் வந்து பாத்தீங்கன்னா சரியான அரசியல்வாதி கிடையாது, மண்ணுக்கான அரசியல்வாதி கிடையாது. திமுக கூட இந்துக்களுக்கு எதிராக நடந்துக்கும், ஆனா மறைமுகமா நடந்துக்கும். ஆனா சீமான் நேரடியா நடந்துக்குவான். இரண்டாவது, சீமான் பாத்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் புலி மாதிரி பேசுவான். கள அரசியலுக்கு வந்துட்டேன்னு சொல்லுவான் சீமான். ஆனா கள அரசியல் அவன் கிழிச்சது என்ன சொல்லுங்க பார்க்கலாம். சீமானுடைய விஷயங்கள் ரெண்டே ரெண்டு தான். ஒன்னு பேசுவது, இரண்டாவது பேட்டியளிப்பது. மற்றபடி மழை வெள்ளம் வந்துடுச்சு, சீமான் வந்து காசு கொடுத்தான், உணவு கொடுத்தான், ரொட்டி கொடுத்தான் பார்க்க முடியாது. மக்கள் எல்லாம் வீடு இடிக்கிறாங்க, அதே மாதிரி மக்களுடைய இடங்கள் பறிக்கப்படுகிறது, அதே மாதிரி விமான நிலையத்துக்காக விவசாய நிலங்கள் எடுக்கப்படுகிறது, அதே மாதிரி நெய்வேலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா விவசாய நிலங்கள் அபகரிக்கப்படுகிறது. இப்படிலாம் மக்கள் போராட்டம் நடத்துவாங்க. ஆனால் அந்த போராட்டத்தில் சீமான் கலந்து கொள்ள மாட்டான். பின்ன அந்த அந்த போராட்டத்தை தனக்கு அரசியலுக்காக பயன்படுத்திக்குவான். எப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த போராட்டத்துக்குள்ள போய் நின்றுக்கிட்டு மைக்கை பிடிச்சி பேசுவான், அவ்வளவுதான், முடிஞ்சுது. அதே மாதிரி இந்த நிலம் எடுக்கின்ற போதோ இல்ல வீடு இடிக்கின்ற போதோ அந்த மக்கள் தரையில விழுந்து போராடுவாங்க, உண்ணாவிரதம் இருப்பாங்க, கோஷம் எழுப்புவாங்க. அந்த மாதிரி கோஷங்கள்லாம் சீமான் எப்பவுமே எந்த இடத்துலையும் எழுப்ப மாட்டான். அதே மாதிரி அவங்களுடைய கட்சி சார்பில் மத்திய மாநில அரசாங்கங்களை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடக்கும். அந்த ஆர்ப்பாட்டத்தில் கட்சிக்காரங்க மட்டும்தான் கலந்துக்கிட்டு ஆர்ப்பாட்டம் செய்யணும். ஆனா சீமான் அந்த ஆர்ப்பாட்டம் முடிந்த பிறகு திடீர்னு தோன்றி மேடையில் ஏறி பேசிட்டு அப்படியே இறங்கி போயிட்டே இருப்பான். இதுதான் அவருடைய அரசியல். போராட்டமும் பண்ண மாட்டான், பேசுவான், பேட்டியளிப்பான், அதுதான். இரண்டாவது, ஒரு ரூம்ல போயிட்டு கட்சி ஆலோசனை கூட்டத்தை நடத்துவான். அங்க போய் என்ன எதுனான்னு கேட்க மாட்டான். அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா மைக் பிடிச்சின்னு பேசுவான். மொத்தமே அவன் பேசுற பைத்தியம் தான். ஆனா இப்போ ஏற்பட்ட ஒரு அரசியல்வாதி இருக்கவே வேண்டாம். ரெண்டாவது, நம்முடைய விஜய் இருக்கிறாரு. விஜயை பொறுத்த வரைக்கும் நடிகர் தான். அவர் பேசுறது குறைவு, ஆனா மக்களுக்கு செய்யறது அதிகம். அவரும் ஒரு கிறிஸ்துவர் தான். இருந்தாலும் எந்த மதத்தின் மீதும் அவருடைய வெறுப்பு நம்மளால பார்க்கவே முடியாது. எந்த மொழிக்காரன் மீதும் நம்முடைய விஜயுடைய செயல்பாடுகள் வெறுப்பாக இருக்காது, எதிர்ப்பாக இருக்காது. அதனால அரசியல்வாதி என்கின்ற போது தமிழ் தேசியம் பேசலாம், இல்லேன்னு சொல்லல. ஆனால் இதுதான் தமிழ் தேசியம் என்று சொல்லிட்டு ஒரு மதத்துக்கு எதிராக, பிற மொழிக்காரர்களுக்கு எதிராக நான் அரசியல் செய்ததுதான் தமிழ் தேசியம் என்று சொன்னா எவன் ஏத்துக்குவான்? அதே மாதிரி நான் வந்து விஜயலட்சுமி ஒண்ணுமே பண்ணல அப்படின்னு சீமான் சொல்றான். ஒண்ணுமே பண்ணலன்றத நீ போய் காவல் நிலையத்துல சொல்லு, நீதிமன்றத்துல சொல்லு, ஏன் போக மறுக்கிற?
ஏன்னா சீமான் மீது முன்னூறுக்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்குது. அது மட்டும் கிடையாது, இந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட வழக்குகள் எப்போது விஸ்வரூபம் எடுக்குன்னு கேட்டீங்கன்னா, சீமான் விஜயலட்சுமி அவருடைய வழக்குல கைது செய்யப்பட்டார் என்றால் அந்த முன்னூறு வழக்கம் ஒன் பை ஒன்னா வந்து சீமான் மீது பாயும். அப்போ சீமானை பொறுத்த வரைக்கும் அந்த முன்னூறு வழக்கிலும் ஜாமீன் வாங்கணும், அப்பதான் வெளியே வர முடியும். அதனால ஒரு அரசியல் கட்சி தலைவர் பாலியல் குற்றச்சாட்டுல கைதாக கூடாது என்பதனாலும் சீமான் தவிர்க்கிறாரு. ஆனா செஞ்ச பாவத்துக்கு சீமான் உள்ள போய்தான் ஆகணும், அதை தடுக்கவே முடியாது. அப்ப விஜயலட்சுமி ஒரிஜினலா, அவ யோகியமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அவ புறம்போக்குன்னு தெரியும். அந்த புறம்போக்குக்கு நீ ஏன்டா வாக்குறுதி கொடுத்த? அந்த புறம்போக்கு இடத்துல நீ ஏன்டா படுத்த? அந்த புறம்போக்குக்கு ஏன்டா மாலை மாத்தின? அந்த புறம்போக்குக்கு ஏன்டா நீ பணம் கொடுத்த? சொல்றா சீமான். ஒரு பெண்ணு ஆயிரத்துல போறான்னு சொல்றிய, உங்ககிட்ட வருகின்ற போது மட்டும். அதனால சீமான் அனுபவிக்கிற வரைக்கும் அனுபவிச்சுட்டு அந்த பொம்பளைய இல்ல அந்த பொம்பளை மீது அவதூறு பரப்புனா யார் ஒத்துக்குவான்? அதனால விஜயலட்சுமி அவர்கள் கூட வீடியோ வெளியிட்டு இருக்காங்க. சீமான் என்ன திமுக இழக்குதா? கொஞ்ச நாளைக்கு முன்பாக பாஜக இழக்குச்சுன்னு சொல்லிச்சு, அதுக்கு முன்பாக காங்கிரஸ் இழக்குனாங்க விஜயலட்சுமி அப்படின்னாங்க. இன்னைக்கு திமுக இழக்குதா? அட ஒழுக்கம் கட்டவன, நான் வந்து காவல் நிலையத்துல உட்காந்துக்கிட்டு உன்னை கேட்காத கேள்வி கேட்கறேன்டா இருடா அப்படின்னு சொல்லிட்டு நீ என்னைக்கு காவல் நிலையம் போறியோ அன்னைக்கு நான் வரேன் அப்படின்னு இருக்காங்க. சீமானை பொறுத்த வரைக்கும் நான் ஆஜராக மாட்டேன், நீ என்ன பண்ணியோ பண்ணிக்க அப்படின்னு சொல்லிவிட்டு சட்டத்தை மீறி பேசியிருக்கிறாரு. ரெண்டாவது, அதிகபட்சமா சீமானுடைய அரசியல் பிரிவினை அரசியல் தான், தேசத்தை நேசிப்பது கிடையாது. ஒண்ணு, தமிழ்நாட்டை தனியா பிரிக்கணும், வரி கொடுக்க கூடாது என்று சொல்லிட்டு பிஞ்சு நெஞ்சில நஞ்சு விதைக்கக்கூடியவன் சீமான். அதனாலே அவன் வந்து பாத்தீங்கன்னா அழித்தொழிக்கப்பட வேண்டியவன் சீமான். அதனால தமிழர், தமிழ் தேசியம், பெரியார் எதிர்ப்பு இதெல்லாம் நமக்கு உடன்பாடு இருந்தாலும் சீமான் அதுக்கு தகுதியான ஆள் கிடையாது. சீமானுக்காக காவலாளி அனுபவிப்பது எனக்கு வருத்தமா இருக்குது. சீமானுக்காக காவலாளி மீது கடுமை காட்டினது தான் இந்த வழக்கினுடைய திடீர் திருப்பம். சோ சீமானுக்கு லாடம் கட்ட போறாங்க, அதுக்கான கருத்தியலை தான் ஊடகமானது உருவாக்கி வச்சிருக்குது. சீமானை கைது செய்தால் என்னென்ன பிரச்சனை வரும் என்பது இப்ப கவர்மெண்ட் ஆனது உளவுத்துறை மூலமாக கண்காணித்துக்கிட்டு வருது. ஊடகமும் சீமானை கைது பண்ண போறாங்க, கைது பண்ண போறாங்க அப்படின்னு பேசுறாங்க. அப்படி கைது பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேச பேச நாம் தமிழர் கட்சி தம்பிகள் வந்து எந்த மாதிரி ரியாக்ட் பண்றாங்க, தமிழகத்துல சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கும், போராட்டங்கள் வெடிக்குமா, ஆர்ப்பாட்டம் வெடிக்குமா, வன்முறை வெடிக்குமா அப்படின்னு பார்த்துட்டே இருக்கிறாங்க. அதனால தான் சீமானை கொஞ்சம் கொஞ்சமா நெருங்கிக்கிட்டே இருக்கிறாங்க. கருத்து வந்து பாத்தீங்கன்னா சீமானை கைது பண்ண போறாங்க என்ற கருத்தானது மக்களையே பரவ விடுறாங்க. நிச்சயமாக சீமான் உள்ள போவாரு, மாற்று கருத்தே கிடையாது. இன்னைக்கு ஆஜராகலன்னா நாளைக்கே கைது என்பதை மாற்று கருத்து கிடையாது. பெரியார பேசுனதுனாலையும் வஞ்சகம் வச்சுங்குது தமிழக அரசாங்கம். ரெண்டாவது, தெலுங்கர், மலையாளர், கன்னடர், துளுவர் அப்படின்னு தனித்து பேசுறதுனால நம்ம முதலமைச்சர் குடும்பமா தெலுங்கு என்பதனால சீமானுக்கு ஆப்ப தீட்டி வச்சிருக்காங்க. அதனால சீமான் உள்ள போனார்னா வெளியே வரமாட்டார் என்பதுல மாற்று கருத்து கிடையாது.
முதல்வராக இருக்கிறவரை அந்நிய மொழிக்காரன் தெலுங்கு அப்படின்னு அடையாளப்படுத்தினதும் அவங்களுக்கு பெரிய கோபமா இருக்குது. பெரியாரும் தெலுங்கரு கன்னடரு அப்படின்னு அடையாளப்படுத்துனதுனால திமுக அரசாங்கத்துக்கு ரொம்பவே கோபமா இருக்கிறது. ஏன்னா திமுக தமிழை வச்சு தான் ஆட்சியை பிடிச்சது, திமுக தமிழை வச்சு தான் அரசியல் செய்யுது. ஆனா நீ தமிழனே இல்லை என்றால் திமுக கட்சியை யார் ஆதரிப்பாங்க? திமுக தலைமையில் இருக்கிறவங்கள யார் ஆதரிப்பாங்க? அதனால சீமான ஒழிச்சாதான் நம்ம நீண்ட நாள் அரசியல் பண்ண முடியும் என்பது திமுக தெரிஞ்சுக்கிட்டு, அதனால சீமான் இனி உள்ள போனான்னா வெளியே வரமாட்டாரு. அதனால சீமானுக்கு சாவு மணி அடிச்சாச்சு. பொறுத்து பாருங்க. நன்றி நண்பர்களே.